யாழ்ப்பாணம் குரும்பசிட்டியை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Dortmund வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னம்பலம் சரோஜினி தேவி அவர்கள் 14-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் குட்டித்தம்பி சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், கந்தர்மடத்தைச் சேர்ந்த காலம் சென்ற சின்னத்தம்பி உடையார் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பொன்னம்பலம் அவர்களின் அன்பு மனைவியும், ரவிச்சந்திரன் ரவிதாஸ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற பார்வதி தேவி அவர்களது அன்பு சகோதரியும், குகநாயகி கிரிஜா குகசேகரன் ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான கதிர்வேற்பிள்ளை, மங்கையர்க்கரசி, குமாரசாமி, சச்சிதானந்தம், மாசிலாமணி, சண்முகநாதன் ஆகியோரின் மைத்துனியும், டாக்டர் சிந்துஜா, டாக்டர் மார்க்குஸ், நிரோஷ் அஞ்சலி ஆகியோரின் அம்மம்மாவும், சுரபிகா மயூரன், துவாரகன், தணிகையன், ஷாருகா, ராகுல், ஷமீரா ஆகியோரின் அப்பம்மாவும், நோவா, எலியா, அகமகிழன் ஆகியோரது அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 21-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 11 மணி தொடக்கம் பிற்பகல் 1 மணி வரையும் ஹவுட் அம் ஜெர்மனியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ரவிச்சந்திரன் 9477910265 4, மகன் ரவிதாஸ் 491763486410 4, மகள் ரமணி 491745892285, மருமகன் சேகர் 49176801039333.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.